Hello friends, welcome to Jaidarsh Channel. சமையல் டிப்ஸ் பார்க்கலாம் வாங்க. எந்த வகையான ஸ்வீட் ரெசிபி செய்தாலும் அதில் சேர்க்கும் சர்க்கரையின் அளவை குறைத்து கற்கண்டை பொடியாக்கி சேர்த்தால் சுவை அதிகமாக இருக்கும். வீட்டில் செய்யும் ஊறுகாய் கெட்டு போகாமல் இருக்க ஊறுகாயில் சிறிதளவு குக்கிங் வினிகர் சேர்த்து கலந்து வைத்தால் கெட்டு போகாமல் இருக்கும். பால் பாயாசம் செய்யும் பொழுது பாதாம் பருப்பை அரைத்து சேர்த்தால் பாயாசம் சுவையாக இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது அரைக்கும் போது இஞ்சியை விட பூண்டை ஒரு மடங்கு அதிகம் சேர்த்தால் உணவின் ருசி கூடும். நீண்ட நாட்களுக்கு கெட்டு போகாமல் இருக்க அதில் உப்பு கொஞ்சம் கலந்து வையுங்கள். கடலை மாவில் சிறிது தண்ணீர் ஊற்றி பிசுபிசுப்பான அடுப்பு மேடையில் தடவி பதினைந்து நிமிடம் ஊற வைத்து தேய்த்து கழுவினால் சமையல் மேடையில் உள்ள எண்ணெய் பிசுக்கு நீங்கி சுத்தமாக மாறிவிடும். கிச்சன் டைல்ஸில் உள்ள எண்ணெய் பிசுக்கு போக வினிகர், இட்லிக்கு போடக்கூடிய சோடா உப்பு, எலுமிச்சம்பழ சாறு இதை மூன்றையும் கலந்து எண்ணெய் பிசுக்கு உள்ள இடத்தில் ஊற்றிவிட்டு தேய்த்து பத்து நிமிடம் ஊறவிட வேண்டும். அதன் பின் நார் வைத்து தேய்த்து தண்ணீர் ஊற்றி கழுவினால் டைல்ஸில் உள்ள எண்ணெய் பிசுக்கு இல்லாமல் இருக்கும்.